மனித வாழ்க்கை வாழ்வதற்கே. இதில் எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க முடியாது. மரணம் எல்லா உயிர்களுக்குமே சம்பவிக்கும். ஒரு நண்பர் அவர் எழுதியிருந்தார், அழைப்பு வரும் வரை, அவ்வளவுதான். அழைப்பு வரும் வரை, அழைப்பு வரும் வரை நான் உயிருடன் இருப்பேன், வாழ்ந்து கொண்டு இருப்பேன் என்பதுதான். நேற்று ஒருவரை சந்தித்து பேசும்பொழுது அவர் சொன்னார், நீங்கள் அதிக நாள் நலமுடன் வாழ வேண்டும் என்று வாழ்த்தும் பொழுது அவர் சொன்னார், எல்லாம் கடவுள் செயல் என்றார். இறைவன் செயல் என்றே அவர் சொன்னார். இந்த மனித வாழ்க்கைக்கும் மரணத்திற்கும் வேறு காரணம் எல்லோரும் நினைப்பது போல ஒன்று இருக்கிறதா? அழைப்பு வரும் வரை. அந்த வார்த்தையை நான் கோடிட்டு வைக்கிறேன். Underline, I am underlining that word. யாரோ அங்கே ஒருவர் காத்து கொண்டு இருக்கிறார், நீ வா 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 என்று அழைப்பது போல அது இருக்கிறது. இறைவன் அங்கே ஒருவன் காத்து கொண்டிருக்கிறான், அவர் சொல்லும் வரை நீ வாழலாம் என்பது. இந்த கருத்துக்கு நான் உடன்படுவது இல்லை. ஏனென்றால் மரணத்தை யாரும் நிச்சயப்படுத்துவதில்லை. நீ இன்றுதான் இறக்க வேண்டும் என்று யாராலும் அறுதியிட்டு உறுதியாக சொல்ல முடியாது. மரணம் கண்டிப்பாக நிகழும், அதில் மாற்று கருத்துக்கே இடம் இல்லை. ஏனென்றால் உடல்நிலையை பொறுத்தே ஒருவர் அதிக நாள் உயிர் வாழ்வது அடிப்படை காரணமாக அமைந்துள்ளது.
உடல் நலம் பாதிப்பு இல்லாமல் இருக்கும் பொழுது எவ்வளவு காலம் வேண்டுமானாலும் வாழலாம். சில நேரங்களில் உடல் உறுப்புகள் பாதிப்பு ஏற்படுத்தி அந்த பாதிப்பினால் மரணம் நிகழலாம். உடல் நலத்தை எப்பொழுதுமே சீராக வைத்திருந்தால் அந்த பாதிப்பு அல்லது தாக்கம் மிக மிக குறைவாகவே இருக்கும். 100 வயது கடந்தவர்கள் இருக்கிறார்கள். சிலருடைய பெயர் மட்டுமே நமக்கு தெரிகிறது. ஆனால் பலருடைய பெயர் நமக்கு தெரியாது. எங்கே இருக்கிறார்கள், எப்படி வாழ்கிறார்கள், எதை உண்டார்கள் என்ற தகவல் நமக்கு கிடைப்பதில்லை. யார் ஒருவர் அதை தெரிந்து சொல்கிறம்போது நம்முடைய கவனத்திற்கு வருகிறது, நம் ஞாபகத்தில் அது இருக்கிறது. எனவே நம்மை யாராவது வானத்திலிருந்து அல்லது வேறு எங்கோ இருந்து அல்லது நமது முன்னோர்களோ நம்மை வா என்று அழைப்பதில்லை. அவர்கள் எப்பொழுதுமே நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் வாழ்த்து சொல்வார்கள், ஆசீர்வாதத்தை தருவார்கள். நீ வா என்று அந்த எல்லோரும் சொல்வது போல அங்கே ஒருவர் காத்திருப்பதாக, இறைவன் என்று ஒருவர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு இருப்பதாகவும் சொல்வதெல்லாம் சிலருடைய கருத்தாக இருக்கிறது. அவரவர்கள் எண்ணம் அப்படித்தான். எதை அவர்கள் எண்ணுகிறார்களோ அதுபடியே நடக்கும். எனவே இந்த வாழ்க்கையை நோயின்றி துன்பமின்றி அமைதியாக வாழ்வதுதான் நோக்கமாக இருக்கும். இந்த நோய் பிணி என்று சொல்வார்கள், இதெல்லாம் இல்லாமல் நாம் வாழ வேண்டும். ஒரு காலகட்டத்திற்கு பிறகு, ஒரு வயதிற்கு பிறகு இந்த வயதை அல்லது வாழ்க்கையை நடத்தி கொண்டே போக வேண்டும், தடைபடாமல். அதற்கு எது தேவையோ அதை அறிந்து தெரிந்து செயல்படுத்தினால் நாம் கடந்து கொண்டே போகலாம். என்று மரணம் நிகழுமோ அது தானாகவே நடந்துவிடும். முக்கியமாக இந்த உடல் உறுப்புகள் நோயினால் பாதிக்கப்பட்டு மரணம் உண்டாக்கும். இதுதான் என்னுடைய கருத்து. இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.